வணக்கங்க. உங்ககிட்ட சில கேள்விகள். நம்ம ஊரோட முன்னேற்றத்தில் நம்மளால முடிவெடுக்க முடியும், இது உங்களுக்கு தெரியுமா? உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஜனநாயகம் உயிரோடு இருக்கா? ஜனநாயகம், மக்களாட்சி, வெளிப்படையான அரசியல், சம உரிமை, சமதர்மம், பேச்சுரிமை, வாழ்க்கை தரம், பொருளாதார முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கிராம தன்னிறைவு, இது எல்லாத்தையும் சாத்தியமாக்கும் மிகப்பெரிய கருவி மக்களிடம் இருக்கா? கிராம சபை மூலமா மேலே சொல்லியிருக்கிற ரெண்டு கேள்விகளுக்கு நல்லா பதிலாக சொல்ல முடியும். இந்தியாவில் இருக்கிற எல்லா கிராமங்களிலும் கிராம சபை கட்டாயம் கூட்டப்படணும். தமிழகத்தில் ஜனவரி இருபத்தி ஆறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் கிராம சபை கட்டாயம் நடத்தணும். பொதுமக்களாகிய நாம கிராம சபைகளில் கலந்து கொண்டு மக்களாட்சி நமக்கு கொடுத்திருக்கிற முடிவு எடுக்கும் உரிமையை நிறைவேற்றணும். மக்களாட்சியோட உயிர் நாடியான மக்கள் கையில் அதிகாரத்தை அளிப்பது தான் நம்ம கிராம சபையோட முக்கிய நோக்கம். அதன்படி பின்வரும் முடிவுகளை எடுக்க கிராம சபைக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரோடு போடுறது, தெருவிளக்கு அமைக்கிறது, தண்ணி தொட்டி கட்டுறது போன்ற நம்ம கிராமத்தோட வளர்ச்சிக்காக வகுக்கப்பட்ட பல வளர்ச்சி திட்டங்களுக்கு நாம ஒப்புதல் கொடுக்கணும். நம்ம கிராம ஊராட்சியோட வரவு செலவு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கணும். நம்ம கிராமத்துல நடக்கிற திட்டப்பணிகளோட முன்னேற்றத்தை ஆய்வு செய்யணும். நம்ம கிராமம் சம்பந்தமா செய்த வேலைகளோட தணிக்கை அறிக்கையை ஆய்வு செய்து அதுக்கும் ஒப்புதல் அளிக்கணும்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் ஓர் நாள். நம்பிக்கையுடன் நல்லுணர்வுடன் வெற்றி பெறுவோம் ஓர் நாள்.